எனக்கு எண்டு கார்டே கிடையாது. சினேகா நடிப்புல வெளிவந்த தரமான படங்கள் என்னெல்லாம்னு தெரியுமா? நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ரெண்டாயிரத்தி ரெண்டுல விக்ரம் இயக்கத்துல சூப்பர் ஹிட் ஆன இந்த படம் தான் உன்னை நினைத்து. இதுல சூர்யா, சினேகா, லைலான்னு எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல லைலா சூர்யாவை நம்ப வச்சு ஏமாத்துவாங்க. அந்த சீனை பார்க்க நமக்கே கண்ணு கலங்கும். உடைஞ்சு போன சூர்யா சாரோட மனச ஒட்ட வைக்கிற விதமா நம்ம சினேகா மேடம் மாசா என்ட்ரி கொடுப்பாங்க. சூர்யாவோட பழைய காதலை பொருட்படுத்தாம தன்னுடைய காதல் தான் பெஸ்ட்னு ஒவ்வொரு சீன்லயும் பெஸ்டா பண்ணியிருப்பாங்க. இதன் மூலமா சினேகா பல ரசிகர்களின் மனதை கவர்ந்தாங்கன்னே சொல்லலாம். நம்பர் டூ, ரெண்டாயிரத்தி மூணுல செல்வ பாரதி இயக்கத்துல வெளியான இந்த படம் தான் வசீகரா. இந்த படத்துல விஜய் சினேகா சூப்பரா நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேருமே டாம் அண்ட் ஜெரி மாதிரி கியூட்டா சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அந்த சண்டையிலையும் அவங்க லவ் செம்மையா எக்ஸ்பிரஸ் பண்ணிருப்பாங்க. இதனாலேயே சினேகா நிறைய யங்ஸ்டர்ஸ் மனச கவர்ந்து இழுத்தாங்கன்னே சொல்லலாம். இந்த படத்துல உள்ள டைலாக் சாங்ஸ் எல்லாம் ரொம்பவே ட்ரெண்ட் ஆச்சு. அதுலயும் விஜய் சார சினேகா மிரட்டுவாங்க பாருங்க, நீ என்னை தவிர வேற எந்த பொண்ணையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லும் போது அவங்க கண்ணை பார்க்கணுமே, அப்பா நீ எனக்கு மட்டும்தான்னு கண்ணாலேயே சொல்லியிருப்பாங்க. இந்த படத்திலேயே சினேகா ரொம்ப தத்துரூபமா நடிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். Number three, Vasool Raja M B B S. Kamal Haasan, Sneha, Prakash Raj இவங்க எல்லாம் சேர்ந்து நடிச்ச படம் தான் வசூல் ராஜா எம்பிபிஎஸ். இந்த படத்துல சினேகாவின் நடிப்பு யதார்த்தமாகவும் இயல்பாகவும் இருக்கிறதுனால இந்த படம் அவர்களுடைய ரசிகர்கள் பெருசா கொண்டாடினாங்கன்னே சொல்லலாம். இதுல பிரகாஷ் ராஜ் சினேகாவுக்கு அப்பாவாகவும் மெடிக்கல் காலேஜுக்கு ஹெட்மாஸ்டராகவும் இருப்பாரு. பிரகாஷ் ராஜ் தன் மகளான சினேகாக்கு நல்ல மாப்பிள்ளைய தேடிட்டு இருப்பாரு. ஆனா சினேகாவோ கமல் சாரை லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. கமல் சார் உண்மையான மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் இல்லைன்னு தெரிஞ்சதும் பிரகாஷ் ராஜ் கமல் சாரை காலேஜை விட்டு தூக்கிடுவாரு. தன் மகள் காதலையும் அவர் ஏத்துக்க மாட்டாரு. நிறைய பிரச்சனைக்கு பிறகு பிரகாஷ் ராஜ் கமலையும் சினேகாவையும் சேர்த்து வச்சிருவாரு. இதை பார்க்கும்போது நம்ம மனசு நிறைவா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஃபீல் குட்டோட கொண்டு போன மூவி தான் இந்த Vasool Raja M B B S. Number four, Autograph. ரெண்டாயிரத்தி நாலுல சேரன் இயக்கத்துல வெளியான படம் தான் ஆட்டோகிராஃப். இந்த படம் பிரான்சில் நடந்த லியோன் ஆசிய திரைப்பட விழாவிலும் கனடாவில் நடந்த மான்ட்ரியல் உலக திரைப்பட விழாவிலும் பிரம்மாண்டமா வெளியிடப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். பல விமர்சனங்களுக்கு பிறகு இந்த படம் வெற்றி பெற்றதுன்னு சொல்லப்பட்டு வருது. இந்த படம் தெலுங்கில் நா ஆட்டோகிராஃப் எனும் கன்னடத்தில் my autograph எனும் ரீமேக் செய்யப்பட்டுள்ளது. இந்த படத்தோட படப்பிடிப்பு சங்கனாச்சேரி எஸ்பி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த படம் தேசிய விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்ற படம்னு சொல்லப்பட்டு வருது. இந்த படத்துல சினேகாவும் ரொம்ப தத்துரூபமா நடிச்சிருப்பாங்கன்னே சொல்லலாம். எல்லாரோட ஸ்கூல் மற்றும் காலேஜ் வாழ்க்கையில நடந்த காதல் கதையை ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். இதனாலேயே இந்த படம் சூப்பர் ஹிட் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். நம்பர் ஃபைவ், புதுப்பேட்டை செல்வராகவன் இயக்கத்துல அதிரடி ரவுடிசம் கதைகளை கொண்ட படம் தான் இந்த புதுப்பேட்டை. தனுஷ் நடிப்பில் வெளிவந்த இந்த படம் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா அந்தஸ்தை கொடுத்ததுன்னே சொல்லலாம். பல படங்களில் குத்து விளக்காக நடிச்ச நம்ம சினேகா இந்த படத்துல கவர்ச்சியாக மாறி ரசிகர்களுக்கே ஷாக் கொடுத்த படம் தான் இது. இந்த படத்துல உள்ள சீன்ஸ், டயலாக்ஸ், சாங்ஸ் எல்லாம் இப்ப வரைக்குமே ரசிகர்களால கொண்டாடப்பட்டு தான் வருது. இந்த அஞ்சு படங்களும் இப்ப வரைக்குமே எத்தனை முறை வேணாலும் சலிக்காம நம்மள பார்க்க வச்சுட்டு தான் இருக்கு. அதுவும் சினேகாவின் நடிப்பை சொல்லவே வேண்டாம், அவங்க சிரிப்புக்காகவே பார்க்கலாம். சிரிப்பால் சிதறடித்த சினேகாவிற்கு இந்த அஞ்சு படங்களின் மூலமாக நம்ம யங்ஸ்டர்ஸ் மனசுல மிகப்பெரிய இடத்தை பிடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.